ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Lovely shoppe Saranya. என்னடா கழுத்து வரைக்கும் தான் தெரியுதுன்னு பாக்குறீங்களா? அவ்வளோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. அப்படி குமிச்சு வச்சிருக்கேன். ஸோ அதனால தான் கழுத்து வரைக்கும் தெரியுது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இப்ப நான் ஜூம் அவுட் போறேன். பாத்துட்டீங்களா எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு? கொஞ்சம் இருங்க, நான் முன்னாடி வந்துக்கிறேன். நம்ம கிட்ட beads and charms raw materials எல்லாமே அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்ல, ஹோல்சேல் பிரைஸ்ல நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். உங்களுக்கும் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜை போட்டு நீங்களே உள்ள போய் செக் பண்ணீங்கன்னா கேட்லாக்ல வித் ரேட்டோட எல்லா ப்ராடக்ட்டுமே நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். அதுல நீங்க என்ன வேணுமோ செலக்ட் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இன்னையில இருந்து சூப்பரான டெய்லி ஆஃபர் ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதுதான் நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அந்த ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா, மார்னிங் 10 o'clockல இருந்து ஈவினிங் 4 o'clock வரைக்கும் ஆர்டர் பிளேஸ் பண்றவங்களோட லிஸ்ட் எடுத்து அதுல ஒரு லக்கி வின்னரை செலக்ட் பண்ண போறேன். அது மட்டும் இல்ல, அந்த வின்னரை எப்படி செலக்ட் பண்ண போறோம்னா ஒரு சின்னதா ஒரு கேம் வச்சு செலக்ட் பண்ண போறேன். அப்படி செலக்ட் பண்ணவங்களுக்கு என்ன ஆஃபர் கிடைக்கும்னா, அவங்க இன்னைக்கு என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்களோ, 1000 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுல இருந்து 30% டிஸ்கவுண்ட் அவங்களுக்கு.
டேய், ஏன்டா கை தட்டுறீங்க? என்ன மீட்டிங் நடக்குதுங்க?
உதாரணத்துக்கு 1000 ரூபாய்க்கு அவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும் போது அவங்களுக்கு 300 ருபீஸ் வந்து நாங்க ரீஃபண்ட் பண்ணிடுவோம். அப்போ அவங்களோட பர்ச்சேசிங் ரேட் வந்து பொருளோட விலை 1000 ரூபாய், ஆனா அவங்க பே பண்ண வேண்டிய அமௌண்ட் வந்து 700 ரூபாய் மட்டும்தான். இந்த மாதிரி நீங்க 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு நாங்க டிஸ்கவுண்ட் கொடுக்க போது 1500 ரூபாய் வந்து மைனஸ் ஆயிரும். நீங்க மீதி பேமெண்ட் மட்டும்தான் உங்களோட பேமெண்ட் இருக்கும். ஆனா உங்களோட பொருளோட விலை வந்து 5000 ரூபாயா இருக்கும். இந்த மாதிரி ஆஃபர் யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ஆஃபர் தான் நான் உங்களுக்காக இன்னைக்கு செலக்ட் பண்ணியிருக்கேன்.
ஹாஸ்டல்லே இருந்துட்டேன். சொந்தக்காரங்க இந்த ஊருக்கு வந்து
இது எதுக்கு? சும்மா டைம் பாஸ், போர் அடிக்குது இல்ல?
நீங்களும் உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ண மறந்துடாதீங்க. இப்ப இருந்தே உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நீங்களும் அந்த லக்கி வின்னர்ல ஒருத்தங்களா இருக்கலாம். நம்ம இந்த லக்கி வின்னரை செலக்ட் பண்ண போற கேம் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம எப்படி அவங்கள செலக்ட் பண்றோம், எந்த மாதிரி கேம் வச்சு செலக்ட் பண்றோங்கிறத நம்ம யூடியூப் சேனல்ல ஷார்ட் வீடியோல நான் வந்து தினமும் அன்னைக்கு நைட்டுக்குள்ளேயே நான் வந்து அப்டேட் பண்ணிடுவேன். மறக்காம போய் நீங்களும் செக் பண்ணி பாருங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் நிறைய நியூ கலெக்ஷன்ஸும் வந்திருக்கு, நிறைய ரீஸ்டாக்கும் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையுமே க்ளோஸ் அப்ல டிஸ்பிளே பண்ணி காட்டுறேன். இப்போ வாங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் நான் டிஸ்பிளே பண்றேன். இதுல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நான் மலை மாதிரி வச்சிருக்கேன். ஸோ ஒரே வீடியோல வந்து என்னால இது எல்லாத்தையுமே டிஸ்பிளே பண்ண முடியுமான்னு தெரியல. இதுல முக்கியமா என்னன்னா நியூ கலர்ஸ், கிராக்கல்னா கிராக்கல், பிரிண்டர்னா பிரிண்டர், அந்த மாதிரி வந்து நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அது மட்டும் நான் இப்போ குயிக்கா நான் உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணி காட்டுறேன். அது மட்டும் இல்ல, நம்ம ஷாப் வந்து கோயம்புத்தூர்ல தான் இருக்கு. கோயம்புத்தூர்ல இருந்து இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா மேப்ல வந்து லவ்லி பீட்ஸ் அண்ட் சாம்ஸ் லொகேஷன் போட்டீங்கன்னா லொகேஷன் வந்துரும். நீங்க நேரா விசிட் பண்ணி கூட நீங்க என்ன வேணுமோ பார்த்து பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன டவுட்டா இருந்தாலும் என்கிட்ட கேட்கும் போது நான் வந்து அதையும் கிளியர் பண்ணி கொடுப்பேன். நம்ம ஒரு ஆஃபர் சொல்லியிருந்தோம் இல்லையா, அது வந்து நேர்ல வர்றவங்களுக்கும் அந்த ஆஃபர் இருக்கு. சோ கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க நேர்ல வந்து கூட நீங்க பார்த்து ஒவ்வொரு பொருளையும் பார்த்து வாங்கிக்கலாம். அந்த ஆஃபர் உங்களுக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ கிராக்கல்ல இது வந்து எல்லாமே 3 கலர்ஸா தெரியும் ஒவ்வொன்றும். அதுல எல்லாமே நியூ கலர்ஸ். இதுல நீங்க என்னென்ன கலர்ஸ் வந்து செலக்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கே தெரியல, ஏன்னா அவ்வளோ கலர்ஸ் இருக்கு கிராக்கல்ல நம்ம கிட்ட. ஒயிட், இப்போ நிறைய நியூ கலர்ஸ் வந்திருக்கீங்க பாருங்க. அந்த அளவுக்கு கலர்ஸ் வந்து நீங்க இதுல எது செலக்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல. எல்லாமே நியூ கலர்ஸ். இது சிங்கிள் கலரு, அதுலயே டபுள் கலரு, ட்ரிபிள் கலரு, அந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா இருக்கு. எல்லா கலர்ஸுமே ரொம்ப ரொம்ப யூனிக்கா இருக்குங்க. எல்லா கலர்ஸும் ரொம்ப யூனிக்கா இருக்கு. அதே மாதிரி நான் ஒவ்வொரு டைமும் சொல்றது, நம்மளோட ப்ராடக்ட் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும் தான். செகண்ட் குவாலிட்டி நம்ம கிட்ட அவைலபிளா இல்ல, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வேணுங்கும் போது நீங்க வந்து இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்க சேர்த்து வாங்கிக்கோங்க. மறுபடியும் எனக்கு அதே கலர் வேணும்னு கேட்காதீங்க, ஏன்னா எனக்கே கிடைக்கிறது இல்ல. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸை சேர்த்து வாங்கிக்கோங்க. நான் ஃபர்ஸ்டே சொல்றது என்னன்னா, நீங்க ஒரே ஒரு லைன் வாங்கும் போது உங்களால 4 4 பிரேஸ்லெட் தான் செய்ய முடியும். இதே வந்து நீங்க 2 லைன் வாங்கும் போது நீங்க 9 பிரேஸ்லெட் மேக் பண்ண முடியும். இப்போ நான் காட்டுறது வந்து 6 mm பீட்ஸ், ஜெல்லியில 6 mm. இங்க பாருங்க, பல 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 பலன்னு இருக்கு. எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஐட்டம்ஸ். இப்போ நீங்க 6 mmல பாக்குற கலர்ஸ் அதே கலர்ஸ் வந்து 8 mmலயும் கிடைக்கும். 6 mmல வந்து நீங்க டபுள் லேயர் பிரேஸ்லெட் செய்யலாம். அப்ராக்சிமேட்டா இதுல வந்து ஒரு லைனுக்கு உங்களுக்கு 130 பீட்ஸ்க்கு மேலேயே இருக்கும். நான் சொல்றது அப்ராக்சிமேட் 130. நிறைய கலர்ஸ் இருக்குங்க, நிறைய கலர்ஸ் இருக்கு. எல்லாமே 8 mm அவைலபிள். நீங்க ஒரு மாலை செய்யறீங்க அப்படின்னா 8 mm கீழ் லைன் கொடுத்து 6 mm மேல் லைன் கொடுங்க. ரொம்ப யூனிக்கா, ரொம்ப கலரா, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். சாரிக்கெல்லாம் வேர் பண்ணையில அவ்வளவு நல்லா இருக்கும். உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து நிக்கவே நிக்காது, அந்த அளவுக்கு சேல் ஆகும். ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. இப்ப நான் காட்டுறது எல்லாமே 6 mm, அதுலயே சேம் 8 mm இருக்கு நம்ம கிட்ட. இப்ப இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க, இது வந்து 8 mm பீட்ஸ். இது வந்து நம்ம ஜெல்லி பீட்ஸ்ல பிரிண்டட். இப்ப நியூவா லான்ச் ஆயிருக்கு இந்த பீட்ஸ். குவாலிட்டி வைஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆனா இது எல்லாமே வந்து ஃபங்க்ஷன் வேறுங்க. நம்ம பிரிண்டடு மேட்டுன்னு போயிட்டாலே இது வந்து ஃபங்க்ஷன் வேர் தான். நீங்க அது மேல ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. உங்க கஸ்டமர் கிட்டயும் சொல்லி சேல் பண்ணுங்க. சேம் கலர்ல 6 mm, சேம் கலர், இதுவும் சேம் கலர். சோ இது வந்து 6 mm, அது 8 mm. நீங்க ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கூட வாங்கி உங்களோட கிரியேட்டிவா யோசிச்சு ஒவ்வொரு பீட்ஸையும் நீங்க ரெடி பண்ணலாம். நெக்ஸ்ட் கலர் பாருங்க, தேன் கலர்ல பிளாக் கிரே வந்த மாதிரி. இதுவும் ட்ரிபிள் கலர் மாதிரி தான். அதுலயே சேம் கலர் 6 mm இருக்கு. இப்போ இதோட கேட்லாக்கே வந்து நாங்க எப்படி போட்டிருப்போம்னா சேம் கலர்ல 6 mm 8 mm தான் வந்து கேட்லாக்கே இருக்கும். நீங்க பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுலயே பேபி பிங்க், இதெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்க. இதுல வந்து இப்ப நிறைய கலர்ஸ், இப்ப நான் காட்டுற எல்லாத்துலயுமே 8 mm இருக்கு, 6 mm இருக்கு. உங்களுக்கு பிடிச்சதை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து மாலையா செய்யறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பிரேஸ்லெட்டா செய்யும் போது டபுள் லேயர் கொடுத்தீங்கன்னா, ட்ரிபிள் லேயர் கொடுத்தீங்கன்னா, இப்ப அதான் ட்ரெண்டா போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பண்ணையில ரொம்ப சேல் ஆகும். உங்களுக்கே வந்து சேலிங் ரொம்ப நல்லா இருக்கும், நிறைய சேல் ஆயிட்டே இருக்கும்.
இதுல எல்லாத்துலயுமே 8 mm அவைலபிளா இருக்கு. 6 mm மட்டும் இல்ல, 8 mm இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு பல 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 பலன்னு இருக்குன்னு. ஏன்னா குவாலிட்டி தான் இது வந்து. குவாலிட்டி வைஸ் வந்து நான் எப்பவுமே வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். குவாலிட்டி நல்லா இருக்கும். இது எல்லாமே 8 mm இருக்கு. அதுலயே பாருங்க கிரீன் வித் ப்ளூ மாதிரி. இதுலயும் 8 mm அவைலபிள். நெக்ஸ்ட் வந்து நம்ம நியூ ப்ராடக்ட். நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க. இதுல ஏற்கனவே நம்ம கிட்ட 2 கலர்ஸ் வந்து அவைலபிளா இருந்துச்சு. பட் சோல்ட் அவுட் ஆயிட்டே இருந்துச்சு. அதனால இந்த வாட்டி நிறையவே ரீஸ்டாக் பண்ணிட்டேன். இது வந்து புதுசா வந்திருக்க கலர்ஸ். இது வந்து ஆல்ரெடி நம்ம கிட்ட இருந்த கலரு. இதுல வந்து நீங்க வந்து பாண்டா பிரேஸ்லெட்டுக்கு பிளாக்கும் ஒயிட்டும் மிக்ஸ் பண்ணி நீங்க பண்றீங்க இல்லையா, அதுக்கு பதுவா இதுல நீங்க வந்து பாண்டா போட்டு ரெடி பண்ணி பாருங்க. எவ்வளவு யூனிக்கா எவ்வளவு அழகா இருக்குன்னு அதுக்கப்புறம் நீங்களே மெசேஜ் பண்ணுங்க. அந்த அளவுக்கு வந்து இதுல லுக் வைஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுலயே yellow colour, blue colour, Ramar blue colour, light pink, lavender, 4 colour வந்து இதுல அவைலபிளா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்னால் வந்து காட்ட முடியல. ஏன்னா கை ரொம்பவே பெயின் ஆகுது. ஸோ அதனால எடுத்து என்னால் வந்து டிஸ்பிளே பண்ணி காட்ட முடியல. நெக்ஸ்ட் ஒவ்வொரு வீடியோலையா வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ஷன்ஸ் வந்து நான் காட்டிடுறேன். அதுக்கப்புறம் வந்து 4-5 பேர் பக்கம் நீங்க கேட்டுட்டீங்க, எனக்கு வந்து பிஸ்னஸ் ஆகல, நான் எப்படி வந்து என் பிஸ்னஸை ரெடி பண்ணணும், நான் எப்படி வந்து ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்லாம் கேட்குறீங்க. ஒரே விஷயம் தாங்க, நம்ம ப்ராடக்டை நம்ம பேசாம விற்கவே முடியாதுங்க. நம்மளை விட யாருங்க நம்ம ப்ராடக்டை பத்தி சொல்ல முடியும்? ஏன்னா நீங்க கஷ்டப்படுறீங்க, நீங்க மேக் பண்றீங்க, நீங்க உட்கார்ந்து எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு வந்து ட்ரை பண்ணி ஒவ்வொன்றையும் யோசிச்சு பிரேஸ்லெட்டா இருக்கட்டும், இல்ல செயினா இருக்கட்டும், இல்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், நீங்க மேக் பண்றீங்க. அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னு நீங்க சொன்னா மட்டும் தாங்க மக்களுக்கு புரியும். அதனாலதான் சொல்றேன், நான்லாம் வந்து வீடியோ போட்டோ அந்த மாதிரி எடுக்கிறக்கே வந்து ரொம்ப பயப்படுவேன். ஆனா என் ப்ராடக்ட் என்ன, அதுல எவ்வளவு உண்மை இருக்கு, அந்த ப்ராடக்ட் எவ்வளவு குவாலிட்டியானது அப்படிங்கறத நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியுது இல்லையா? அப்ப என் ப்ராடக்டை நான் தான் வந்து ப்ரொமோட் பண்றேன். அந்த மாதிரி உங்க ப்ராடக்டை நீங்க தான் ப்ரொமோட் பண்ணணும். நான் வந்து உங்களோட ப்ராடக்டை கொரியர் பண்ணிட்டேன், உங்களுக்கு அது ரீச் ஆயிடுச்சு. அதை பிரிக்கிறதுல இருந்து நீங்க வீடியோ எடுக்கணும். வீடியோ எடுத்து அது எப்படி இருக்கு இங்க பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கு, அவ்வளவு குவாலிட்டியான பீட்ஸ், இதுலதான் நான் மேக் பண்றேன், இந்த மாதிரி தான் மேக் பண்றேன், இவங்களுக்கு நான் இவ்வளவு ஆர்டர்ஸ் கொடுக்குறேன் அப்படிங்கறத நீங்க சொன்னாதான் உங்களை நம்புவாங்க. அதனால உங்களோட ப்ராடக்ட் என்னங்கிறத நீங்க சொல்லுங்க, நீங்க ஜெயிங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். கண்டிப்பா வந்து உங்களாலே ஜெயிக்க முடியும். நம்மளால நிறைய பெண்கள் வந்து இப்போ சொந்தமா பிசினஸ் பண்ணி அவங்க ஜெயிக்கிறாங்க. அந்த மாதிரி கமெண்ட்ஸும் எனக்கு வருது. ரொம்ப thank you sister, நான் வந்து இந்த வெறும் ஒரு 500 ரூபாய் வச்சே வந்து என்னால வந்து இந்த பிசினஸை ஸ்டார்ட் பண்ண முடியுது. இன்னைக்கு நான் எனக்கு கை செலவுக்கு என்கிட்ட அமௌண்ட் இருக்கு அப்படிங்கிற சொல்ற சிஸ்டர்ஸும் இருக்காங்க. உங்களோட ப்ராடக்ட்டை நீங்க பேசி வித்தா மட்டும்தான் முடியும் அப்படிங்கறது நான் சொல்றேன். கண்டிப்பா உங்களாலே ஜெயிக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுங்க, நீங்க பேசி வீடியோ போடுங்க. ஃபேஸ் காட்டி போட்டாதான் வீடியோ போகும்னே கிடையாது. நீங்களே பாக்குறீங்க, இவ்வளோ ப்ராடக்ட் இங்க பாருங்க, பின்னாடி எல்லாம் பாருங்க, அவ்வளோ ப்ராடக்ட் வச்சிருக்கிற எண்ணெயே கண்டிப்பா கேக்குறாங்க. நம்பலாமா? நீங்க கண்டிப்பா எனக்கு பார்சல் போட்டுருவீங்களா? நான் வேற அமௌண்ட் போட்டு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இல்லை என் அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எனக்கும் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கு, இல்லைன்னு சொல்லவே முடியும். என்னையே இன்னும் நம்புறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வச்சு இவ்வளோ ஓப்பனா வீடியோ போட்டு கூட நம்ப மாட்டேங்கிறாங்க. ஸோ நீங்க பயப்படவே பயப்படாதீங்க, கண்டிப்பா உங்க பிசினஸ் சக்சஸ் ஆகும். அதுக்கு ஒரே விஷயம், நீங்க பேசுங்க, உங்களோட கஷ்டம் என்னன்னு சொல்லுங்க, நீங்க எப்படி அதை மேக் பண்றீங்க, நீங்க அதை எப்படி சேல் பண்றீங்க, ஒவ்வொன்றையும் எப்படி கிரியேட் பண்றீங்கிற போட்டோஸை போடுங்க, அதை வீடியோவா எடுத்து போடுங்க. அதான் நான் சொல்லுவேன். இன்ஸ்டாலே ஆகட்டும் இல்ல நம்ம யூடியூப் சேனல்லே ஆகட்டும், நீங்க போட்டீங்கன்னா சோசியல் மீடியால கண்டிப்பா நம்மளால ஜெயிக்க முடியும். நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படியே லைக் பண்ணிருங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. அப்பதான் எனக்கும் மோட்டிவேஷனா இருக்கும். மறக்காம சின்னதா தொழில் செய்யணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye friends.